வணக்கம். நீங்கள் கேட்கவிருப்பது டாட் காம் தீவிரவாதி Elon Musk, மனித சக்தியின் எல்லைகளை விரிவுபடுத்தும் எந்திரன். எழுதியவர் Karthik Sreenivas. குரல் வடிவில் வேங்கட பிரகாஷ். பள்ளிக்குச் செல்லும் மாணவர்களுக்கு கிடைக்கும் முக்கியமான மூன்று படிப்பினைகள். நாம் ஏன் இங்கு படிக்க வேண்டும்? எதை படிக்க வேண்டும்? அதை எப்படி படிக்க வேண்டும்? அந்த ஏன் என்ற கேள்விக்கு மட்டும் சரியான விளக்கமளிக்கும் ஆசிரியர்கள் வாய்த்தவர்கள் மற்ற இரண்டை தாமாகவே புரிந்து கொண்டு செயல்படும் அறிவார்ந்த சந்ததியை உருவாக்குவார்கள். Elon Musk, இரண்டாயிரத்து பதிமூன்று. அத்தியாயம் ஒன்று. அவதாரமா அரிதாரமா? இன்றைய தலைமுறைக்கு ஏன் மஸ்கை பற்றிச் சொல்ல வேண்டும் என்ற கேள்விக்கு தெளிவான பதில் தெரிந்த பின்புதான் அவரைப் பற்றி எதைச் சொல்ல வேண்டும், அதை எப்படிச் சொல்ல வேண்டும் என்று எங்களால் யோசிக்க முடிந்தது. அந்த வகையில் அவர்களை அதிகம் கவர்வது அவர்களது மனம் கவர்ந்த தலைவர் சொல்லும் குட்டிக் கதைகள்தான். அதனால் நம் கதையின் நாயகனின் பொன்மொழிகளை மேற்கோள் காட்டுவதோடு நில்லாமல் அவருடைய வாழ்க்கையையும் சாதனைகளையும் குட்டிக் கதைகளாகச் சொன்னால் சரியாக இருக்கும் என்று முடிவு செய்தோம். ஒவ்வொரு நாளும் புதுப்புது சர்ச்சைகளில் சிக்கிக்கொள்ளும் கலகக்காரராக மட்டும்தான் எலான் மஸ்கை நமக்குத் தெரியும். அவர் ஒரு விளம்பரப் பிரியர் என்ற எண்ணம் உருவாகத் தொடங்கியிருக்கிறது. வருங்காலத்தில் இவர் எப்பேற்பட்டவராக நினைவு கொள்ளப்படுவார் என்பதை சற்று காலத்தில் பின்னோக்கிச் சென்று பார்த்தால் சாத்தியமாகும். உலகத்தையே கால்களில் சக்கரம் கட்டிக்கொண்டு சுழல வைத்தவர் என்று குறிப்பிடப்படும் அமெரிக்கர் யாரென்று தெரியுமா? விடை தெரிந்தவர்கள் நேராக அத்தியாயத்தின் கடைசி பத்திக்குச் சென்று விடுங்கள். அவர் பெயர் தெரிந்தும் அவரை ஏன் அப்படி அழைத்தார்கள் என்று தெரியாதவர்கள் தொடர்ந்து படிக்கலாம். ஒவ்வொரு நூற்றாண்டிலும் ஒரு மாபெரும் மாற்றத்திற்கு இந்த உலகம் தன்னை தயார்படுத்திக் கொள்ளும் முன்னரே அது நிகழத் தொடங்கிவிடும். அது என்ன என்ற புரிதல் அவ்வளவு எளிதில் வராது. சரி, பழகிக் கொள்ளலாம் என்று முற்படுபவர்களே முதல் அடியை எடுத்து வைக்க முக்கி முனகி விடுவார்கள். மற்றபடி சோம்பிக் கிடக்கும் வெகு ஜனத்திற்கு சிறு மாற்றம் கூட சில சமயம் ஒரு பெருஞ்சுமையாகத் தோன்றும். இதையெல்லாம் தாண்டி யுகம்யுகமாக நிகழ்ந்தேறிய புரட்சிகள் யாவும் யாருடைய கடிவாளத்திற்கும் அடங்காதவை. அப்படி அந்தந்த காலகட்டத்தின் கட்டாயத்தை கட்டுடைக்கும் அதிசய மனிதர்கள் சரியான தருணத்தில் உதித்துக் கொண்டே இருப்பார்கள். அதீத கொதிநிலையைக் கொண்ட உலோகங்களின் உயர் பண்புகளைப் போல் சாமானியர்களை காய்ச்சி எடுக்கும் அதே சூழலும் அதன் தட்பவெப்பமும் தான் ஒரு சிலரை மட்டும் அடுத்த கட்ட பாய்ச்சலுக்கு தயார்படுத்தும்.
அவர்களின் ஒற்றை பாய்ச்சல் ஒட்டுமொத்த சமூகத்தையும் முன்னோக்கி நகர்த்திவிடும். பத்தொன்பதாம் நூற்றாண்டில் அப்படிப்பட்ட யுகப் புரட்சியை ஏற்படுத்திய நாயகன் ஹென்றி ஃபோர்டு. இருபதாம் நூற்றாண்டில் அந்த வேள்வித்தீ உலகம் முழுவதும் பரவியது. ஆனால் அசந்திருந்தால் அவரையும் சிலுவையில் ஏற்ற ஒரு கூட்டம் தயாராகவே இருந்தது. அவர்கள் கையில் இருந்தது ஊடகம் எனும் அஸ்திரம். சிந்தனையில் தெளிவிருந்தால் எதிராளியின் ஆயுதத்தையும் தனக்குச் சாதகமாக வளைக்க முடியும் என்பதற்கு ஹென்றி ஃபோர்டு உலக வரலாற்றின் சமீபத்திய உதாரணம். ஒருமுறை அப்படித்தான் பத்திரிகையாளர் சந்திப்பு ஒன்று நிகழ்ந்தது. பேட்டி கொடுப்பவரின் போட்டியை எடுக்கிறேன் பார் என்று கங்கணம் கட்டிக்கொண்டு வரும் பத்திரிகையாளர்கள் ஏராளம். அதிலும் ஹென்றி ஃபோர்டின் வளர்ச்சி பிடிக்காத பலர் இந்த நேர்காணலை பயன்படுத்தி தங்கள் காழ்ப்பை கக்கிவிடக் காத்திருந்தனர். அதனால் கேள்விகளின் சாரத்தை விடவும் காரத்தின் நெடி கொஞ்சம் தூக்கலாகவே இருந்தது. ஒவ்வொரு பத்திரிகையாளராக பெரும் பிரயத்தனத்தோடு ஃபோர்ட் நிறுவனத்தின் அதிமுக்கிய கட்டமைப்புகளைப் பற்றிய கேள்விகளை சரமாரியாகத் தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருந்தனர். ஏதாவது ஒரு இடத்தில் அவர் சறுக்க மாட்டாரா என்கிற ஆதங்கம். இவர்களை ஏவியவர்கள் யார், அவர்களது உள்நோக்கம் என்ன என்பதையெல்லாம் அறிந்தும் ஃபோர்ட் இன்முகத்துடன் அந்த விளையாட்டை ரசித்துக் கொண்டிருந்தார். தன்னை நோக்கி வீசப்பட்ட கேள்விகளை அதே வேகத்தில் தனது நிறுவனத்தின் துறைசார் வல்லுநரிடமோ மேலாளரிடமோ இதர ஊழியர்களிடமோ மடைமாற்றிவிட்டுக் கொண்டே இருந்தார். விசித்திரமாக இருக்கிறதல்லவா? எதிர்க்கட்சிக்காரன் என்ன நினைப்பான் என்பதையே சதா யோசிக்கும் வேடிக்கை மனிதர்கள் பெரும்பான்மையாக வாழும் உலகில் தன்னையும் தனது அறிவாற்றலையும் பற்றி இந்த உலகம் என்ன நினைக்கும், ஒருவேளை பதில் சொல்லாவிட்டால் தனது திறமைகளை குறைத்து மதிப்பிட்டு விடுவார்களோ என்றெல்லாம் எந்த ஒரு சலனமும் இல்லாமல் வெளிப்படையாகவே, அதுவும் தனக்கு கிடுக்குப்பிடி போட நினைக்கும் பத்திரிகையாளர்களிடமே சாவகாசமாக இதைச் செய்து கொண்டிருந்தார்.
Sample complete. Ready to continue?